வணக்கம். வாராகி ஜோதிடம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனல்ல வர நிகழ்ச்சியெல்லாம் தொடர்ந்து பாருங்க. வாராகி ஜோதிடத்தின் வாயிலாக வருகின்ற கருத்துக்கள் உங்கள் இல்லங்களில் வந்து சேரும். நிச்சயமாக ஜோதிடம் சார்ந்த அற்புதமான கருத்துக்களை எல்லாம் இந்த சேனலிலே உங்களுக்காக அடியேன் பேசி பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இது உங்கள் வாழ்வை நிச்சயமாக ஏதாவது ஒரு விதத்தில் மாற்றும். தொடர்ந்து இந்த சேனல் வாயிலாக பயணியுங்கள். இதோ உங்களுக்கான பதிவு.
இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு சூரியனுடைய பெயர்ச்சி. எல்லாரும் raku kethu, guru peyarchi, sani peyarchi பேசுவோம். கும்ப ராசியில சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மகரத்திலிருந்து கும்பத்துக்குள்ள நுழையிறார் சூரியன். ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒரு ராசியை சுத்தி வருவார். சூரியன் சுத்தாது, சூரியன் அங்கதான் இருக்கும், பூமி சுத்தி வரும். அப்ப ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் சூரியன் பிரவேசிக்கிற காலம்னு இருக்கு. இப்போ மகரத்தில் இருக்கார் சூரியன். பிப்ரவரி பதிமூணாம் தேதி கும்பத்துக்குள்ள நுழையிறார் சூரியன். அந்த கும்பத்துல நுழையிற சூரியன் ஒரு மாத காலம் அங்க இருந்து தன்னுடைய பலன்களை செய்ய போறார். அந்த கும்பத்துல நுழையிற சூரியன் பனிரெண்டு லக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை செய்து பார்ப்போம். எல்லாரும் ராசிக்கு சொல்லிட்டே வந்திருப்பாங்க. இப்ப நான் சொல்ற விஷயத்த உங்க லக்னம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பாருங்க. இது ஒரு வித்தியாசமான பதிவு, ஆனால் சிறப்பான பதிவாக. சூரியன் அப்படின்னாலே இந்த உலகம் இயங்க மிக முக்கிய காரணமான ஒருவர் அப்படின்னா சூரிய பகவான் தான். சூரியன் இல்லைன்னா நம்ம உயிர்கள் இல்லை, இந்த உலகம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அந்த கதிர்வீச்சுக்கள் இந்த உலகத்தில் உயிர் வாழ தேவையான அத்தனையும் கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது அறிவியலும் உண்மை, ஆன்மீகத்திலும் உண்மை. அப்படிப்பட்ட சூரியன் கும்ப ராசியில் இருந்தார், இருக்க போறார். மகரத்தில் இருந்தாரு, இப்போ கும்பத்துக்கு வர்றார். அந்த ஒன் ஒரு மாச காலம் இருப்பார். அப்ப அந்த ஒரு மாத காலம் கும்பத்தில் இருக்கின்ற சூரியன் உங்களுக்கு என்ன சொல்ல வரார் அப்படிங்கிறத பார்த்துருவோம். கும்பத்துக்கு வர சூரியன் சனியோட வீட்டுக்கு வர்றார். அவருக்கு ஒரே ஒரு பார்வை, நேரா ஏழாம் பார்வையை பார்ப்பார். அவர் தன்னுடைய வீடான சிம்ம வீட்டையே பார்க்கிறார். அது ஒரு அற்புதம். அந்த சிம்ம வீட்டையே பார்க்கறதுங்கிறது ஒரு அற்புதமான விஷயம். அந்த சிம்ம வீட்டுக்கு வர்ற சூரியன் மாசி மாசம் அப்படிங்கிற மாசத்துல உள்ள வர்றார். நம்ம மாசி மகம் கொண்டாடுறது கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப கும்பத்தில் இருக்கிற சூரியன் அங்க வரும்போது இந்த மாசி மகம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அந்த மக நட்சத்திர நாள்ல மாசி மகம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு. அப்படி மாசி மாசத்துல வர சூரியனுக்கு மாசி மகம் ஒரு ஃபேமஸ் சிறப்பு. பல ஜென்ம பாவங்களை போக்கக்கூடிய வல்லமை அந்த மாசி மகத்திற்கு உண்டு. ஏன்னா மகம்ங்கிறது கேதுவனுடைய நட்சத்திரம். கும்பத்துல பாருங்க ராகுவோட நட்சத்திரம், அங்க சூரியன் பிரவேசிக்கிறார். இப்படி பல விஷயங்களை உள்ளடக்கியது. இந்த மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சூரியன் லாபஸ்தானத்துக்கு வர்றார். அவர் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். பதவி, சம்பள உயர்வு, அரசு பணி, ப்ரமோஷன், குழந்தை பாக்கியம், இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் அவர் அடித்தளம் போட போறார். இதை பயன்படுத்தி ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு கும்பராசி சாரி மேசராசி அன்பர்கள் முயற்சி செய்யலாம். குலதெய்வ கோயிலுக்கு போகிற பிராப்தம் கிடைக்கும். நிறைய ஆன்மீக பயணங்கள் மேசலக்ன அன்பர்களுக்கு நிறைய ஆன்மீக பயணங்கள் இந்த தடவை நடக்க இருக்கு. நிறைய போவீங்க. குலதெய்வ கோயிலுக்கு நிறைய போக வைக்கும் உங்களை. உங்கள் கௌரவம் வந்து பாதுகாக்கப்படும். இறையருள் நிறைய கிடைக்கிற மாதமாக இந்த மாதம் இருக்கும். மேச லக்ன அன்பர்கள், ராசி கிடையாதுங்க, லக்னம். அப்போ இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி இந்த ஒரு மாத காலத்தில் புதிய முயற்சிகளை மேற்கொண்டு உங்களுக்கான விஷயங்களை நீங்கள் சாதித்து கொள்ளக்கூடிய மாதமாக இருக்கிறது. சும்மா ஒரு அஞ்சு அஞ்சு பாயிண்ட் தான். ரிஷப லக்ன அன்பர்களுக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றார் சூரியன், திக்பலம் பெறார். தொழில் செய்கின்ற அனைவருக்கும், பதவியில் இருக்கின்ற அரசியல் இருக்கின்ற அனைவருக்கும் ஒரு ஏற்ற காலம் ரிஷப லக்ன அன்பர்களுக்கு. ஒரு வீடு, இடம், நிலம், வாகனம் இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அமைக்கக்கூடிய ஒரு ஆற்றல், பதவியில் ஒரு ஒரு மாற்றம், வளர்ச்சி, பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, இதெல்லாமே கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள் ஏதாவது இருந்தால் பேசுனீங்கன்னா உடனடியாக குறையும், முடிச்சு கொடுக்கும். மிதுன லக்ன அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார் சூரியன். லக்னத்துக்கு தான் சொல்லிட்டு இருக்கிறோம், ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். அப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வர சூரியன் மூணாம் இடத்தை பார்க்கிறார். இப்போ மூணாம் இடம் என்பது முயற்சி, கீர்த்தி, புகழ். அப்போ உங்களுடைய புகழ், கீர்த்தி இதெல்லாம் நல்லா இருக்கும். உங்கள் ஹெல்த்து பிரச்சனையாக இருந்திருந்ததுன்னா உங்களுக்கு இப்போ ட்ரீட்மெண்ட், நல்ல ட்ரீட்மெண்ட், நல்ல மருத்துவம் கிடைக்கும். நல்ல ஆன்மீக பயணங்கள் அமையும். ஒரு அரசு அங்கே வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷனுக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தால் நல்ல செய்தி காதில் வந்து விழும். இரண்டாவது குழந்தைக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான அடித்தளம் அமையக்கூடிய காலமாகும். இப்படி ஒரு அற்புதமான பீரியட் அது மிதுன லக்ன நண்பர்கள்.
கடகலக்ன அன்பர்களுக்கு உங்க தனகாரகன் பேச்சுக்கான கிரகம் யாருன்னா சூரியன் தான். அவர் எட்டாம் இடத்துல மறையிறார். ஃபண்டு பணத்தை கொண்டு எங்காவது லாக் பண்ணிக்காதீங்க. இந்த ஒரு மாசம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். பேசுற பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கும். பேசுற பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணும். பேர் அவமானம் வர்றதுக்கான வாய்ப்புகளை அது எட்டி பார்க்கும். கடகலக்ன நண்பர்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் நீங்க இருக்கணும். இல்லைன்னா உங்களை தொந்தரவு பண்ணும். ராசிக்கு தான் இந்த கோச்சாரங்கள் இருந்தாலும் லக்னப்படி இது என்ன செய்ய போகுதுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கான முழுமையான பதிவு தான். அதே போல நிறைய பேராசைகளை உங்களுக்கு இப்ப தூண்டும். அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமான்னு கடகலக்ன நண்பர்கள் இப்போ சும்மா இருக்க மாட்டீங்க. இப்போ பார்த்து கவனமா இருக்கணும். இருந்தீங்கன்னா ஒரு ஏற்றம் மிகுந்த காலமாக இருக்கும். சிம்ம லக்ன நண்பர்களுக்கு ஏழாம் இடத்துக்கு வர்றார் சூரியன். வாடிக்கையாளர்கள் திருப்தி நல்லா இருக்கும். எதிரிகள் நண்பர்களாவார்கள். ஏதாவது வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் பிராப்தம் நல்லா இருக்கு. உங்களுக்கு கௌரவம், மன அமைதி கிடைக்கின்ற காலம். ஒரு மனசு நிறைவா இருக்கும். இந்த கன்னி சாரி சிம்மலக்ன நண்பர்களுக்கு ஒரு வளர்ச்சியை நோக்கிய பயணமா பார்க்கப்படுது. இந்த ஒரு மாத காலத்துல ஒரு முக்கியமான விஷயங்கள் எல்லாம் நீங்க முடிவெடுக்கலாம். ஒரு போய் பேசுனீங்கன்னா வேலை நடக்கும். ஒரு மன நிறைவு கிடைக்கும். இப்ப அப்பேற்பட்ட ஒரு காலமாக போற்றப்படும். கன்னி லக்ன நண்பர்களுக்கு ஆறாம் இடத்துல சூரியன் வர்றார். உங்க விரையாதிபதி இல்லையா, அவர் ஆறுக்கு வர்றார். இது ஒரு விபரீத ராஜயோகம். கொஞ்சம் எதிர்பார்க்காத ஒரு திருப்பு முனை, ஒரு மாற்றங்கள் எல்லாம் நிகழும். மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அரசு அதிகாரிகளை பகச்சிக்காதீங்க. நீங்க அரசாங்க வேலையில் இருந்தீங்கன்னா உங்க உயர் அதிகாரிகளை பகச்சிக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு உயர் அதிகாரிகளோட தொல்லைகள் வந்து இப்போ அதிகரிக்கும். கன்னி லக்ன நண்பர்கள் இப்போ கொஞ்சம் கவனமா இருக்கணும். உணவு பழக்க வழக்கம், தூக்கம் கம்மியா பிடிக்கிறது, இரவு நேரம் தூக்கம் முடிக்கிறது, இப்படியெல்லாம் கன்னி லக்ன நண்பர்களுக்கு கொஞ்சம் இருக்கும். அடுத்தது இப்போ துலாம் லக்ன நண்பர்களுக்கு அஞ்சாம் இடத்துக்கு சூரியன். அவர் ஏற்கனவே பாதகாதிபதி உங்க லக்னத்துக்கு, அவர் அஞ்சாம் இடத்துக்கு வர்றார். இருந்தாலும் அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடத்துல எவ்வளவு பெரிய பாவிகள் நின்னாலும் ஓரளவுக்காவது நல்லது செஞ்சிருவாங்க. அந்த துலா லக்ன நண்பர்களுக்கு லாபாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் குழந்தைகளால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். உங்க அலுவலகத்துல வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல உங்களுக்கு புகழ் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும், ஒரு மன நிறைவு கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். மனசுல வந்து சஞ்சலங்கள் இருந்தா சரியாகும். ஏன்னா இப்ப நாலாம் இடத்துல சூரியன் இருந்து உங்க ஹெல்த்தை போட்டு படுத்தி எடுத்துக்கிட்டு இருந்தது. இப்ப அஞ்சாம் இடத்துக்கு போகுது. அதுக்கு ஒரு நிவர்த்தி, ஒரு விமோச்சனம், ஒரு மருத்துவம், இதெல்லாம் உங்களுக்கு ஒரு மனசு ரிலாக்ஸ் ஆகக்கூடிய காலம். நல்ல வெற்றி பயணம்னு சொல்றேன் துலாம் லக்ன அன்பர்களுக்கு. விருச்சிக லக்ன அன்பர்களுக்கு நாலாம் இடத்துல சூரியன் வந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். இது ஒரு நல்ல காலம்.
வாகனாதி யோகங்கள், வீடு சம்பந்தமான பிராப்தங்கள், வாகனம் சம்பந்தமான பிராப்தங்கள், பதவிக்கான பிராப்தங்கள், அதே போல சொத்து சார்ந்த வில்லங்கங்கள் சரியாகிறது. உங்கள் ஹெல்த் கொஞ்சம் ஆரோக்கிய கெடுதியாக இருந்தால் அதெல்லாம் இப்போ கொஞ்சம் சரியாக வர்றது, இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். தொழில் கொஞ்சம் வேகம் எடுக்கும். தொழிலே இவ்வளோ நாள் பார்க்க முடியல சார்னா இப்போ கொஞ்சம் அக்கறையாக இருந்து பார்க்க வைக்கும் கூட. ஏன்னா உங்கள் தொழில் ஸ்தானத்தவே விருச்சிக லக்னத்துக்கு அவரோட ஸ்தானத்தவே அவர் பார்க்குறாரு. பார்க்கும்போது தொழிலில் ஒரு வளர்ச்சி, ஒரு வேகம், உத்வேகம் கிடைக்கும். ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. தனுசு லக்ன நண்பர்களுக்கு ஒன்பதாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கார். முயற்சி ஸ்தானத்துல சூரியன் இருக்கிறது. மூணு ஆறு பத்து பதினொன்னில் பாவிகள் இருக்க சிறப்புங்கிறாங்க. அப்ப மூணாம் இடத்தில் சூரியன் இருப்பது என்பது அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு பணி பலிதமாகும். மறுபடியும் சொல்றேன், லக்னத்துக்காக பேசிட்டு இருக்கோம், ராசிக்காக குழப்பிக்க வேணாம். ஆனால் ராசிக்கும் பொருந்தும். தனுசு லக்ன நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலம். மகர லக்ன நண்பர்களுக்கு சிறப்பான காலமா இல்லை. ஹெல்த் ரொம்ப கவனம், வரவு செலவுல கவனமா இருக்கணும், பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கணும், உணவு பழக்க வழக்கத்தில் கவனமாக இருக்கணும். பணத்தை எங்காவது கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. இந்த ஒரு மாத காலம் வரவு செலவுல அக்ரிமெண்ட் போடுறதோ பண வரவு செலவுலையும் ஜாக்கிரதையை இயங்குங்க. இருந்தால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது கும்பலக்ன நண்பர்களுக்கு ரொம்ப விசேஷமான பீரியடு. நிறைய தொழிலில் வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், ஒரு வளர்ச்சி கிடைக்கும், ஒரு அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய ஒரு வெற்றி உண்டு இந்த காலகட்டம். ஏன்னா கும்பலக்னத்துக்கு ஏழாம் அதிபதி அவர் லக்னத்திலேயே இருக்கார். வா உங்களை தேடி வர்ற காலம். ஒரு நெட் நடத்துறீங்க, ஒரு ஒரு வா வரணும்னா இப்போ உங்களை தேடி அவங்க வரக்கூடிய பீரியடு. உங்களை கண்டுக்காம இருந்த நபர்கள் எல்லாம் இப்போ வந்து பேசுவாங்க, கண்டுக்குவாங்க, உங்களை வந்து பார்ப்பாங்க, பேசுவாங்க. இப்படியெல்லாம் இப்போ நடக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதி லக்ன தொடர்பு, மனைவி கணவன் மனைவிக்கிடையான பிணக்குகள் எல்லாம் நீங்கும், மன அமைதி கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும், குதூகலம், சந்தோஷம். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு, இதெல்லாம் சூப்பர். மீன லக்ன அன்பர்களுக்கு விரயத்தில் இருக்கார் பன்னெண்டுல, கொஞ்சம் தூக்கம் கம்மியாக பிடிக்கும், உணவு பழக்க வழக்கத்தில் கவனம், நிறைய கோபம் வரும். ஏன் கோவப்படுறீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. ஏற்கனவே உங்களுக்கு ஏழரை போயிட்டு இருக்கு மீனராசி மீன லக்னத்துக்கு. ஸோ மீன லக்னத்தின்படியும் பன்னெண்டுல தானே சனி போறார். அப்போ நிறைய இப்போ நீங்களும் வீண் விரயங்களை பூரா சந்திச்சுட்டு தானே வந்துட்டு இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு இந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற சூரியன் வந்து ஒரு சிவ ஆலயத்தில் போய் பள்ளியறை பூஜை பாருங்க, ஒரு மன நிம்மதியாக இருக்கும். பொதுவாகவே பன்னெண்டு லக்ன அன்பர்கள்ல ரொம்ப ரொம்ப கொஞ்சம் வீக்காக ஃபீல் பண்ணுற லக்னமாக இந்த சூரிய பயிற்சியில் கடக லக்னம் ஒன்று, கன்னி லக்னம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பிரச்சனை. அது போக உங்களுக்கு மீன லக்ன அன்பர்களுக்கு ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான ரேஷியோவில் இந்த சூரிய பயிற்சி உங்களுக்கு நடைபெற இருக்கிறது. இது விரிவாக சொல்லலை, சிம்பிளாக தான் பேசியிருக்கிறோம். ஆனால் முக்கியமான விஷயங்களை பூரா நான் சொல்லியிருக்கிறேன். இந்த சூரியனுடைய பயிற்சியில் அனைவருக்கும் நன்மை நடக்கிற டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், சிவ வழிபாடு பண்ணலாம், பிரதோஷ வழிபாடு பண்ணலாம். சான்ஸ் கிடைச்சா ஒரு தடவை சூரியனார் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. இந்த சூரியனுடைய பயிற்சியில் மாசி மாசத்தில் உங்களுடைய புகழும் வெற்றியும் ஐஸ்வர்யமும் வளர்ச்சியும் சூரிய தேவனால் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஓம் நம சிவாய. வாழ்க வளர்க.